அனைவருக்கும் வணக்கம் மக்களே. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா பொங்கல் பரிசு தொகுப்பு. ஸோ இன்னும் மூணு மூணு நாட்கள் தான் வந்து இருக்குது. ஸோ மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு கிடைக்குமா கிடைக்காதா, எந்த தேதிகளில் கிடைக்கும், எந்த தேதிகளில் ரொக்க பணம் கிடைக்கும் அப்படின்ற ஆல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த பொங்கல் பரிசு தொகுப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ தமிழ்நாட்டு மக்களுக்கு தமிழக அரசு பொங்கல் பரிசு தொகுப்பாக எவ்வளவு ரொக்க பணம் மற்றும் எவ்வளவு எந்தெந்த வகையான பொங்கல் பரிசு பொருட்கள் வந்து வழங்க போகிறாங்க, இதற்கான டோக்கன் எந்த தேதிகள்லேருந்து வழங்க போகிறாங்க, ரொக்க பணமும் பரிசு பொருளும் எந்த தேதியிலேருந்து வழங்க போகிறாங்க, இதை பற்றி தமிழக அரசு தமிழக முதல்வர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, இன்றைக்கு சொல்லியிருக்கக்கூடிய புதிய செய்தி வந்து என்ன செய்தி அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸாக சொல்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர பாருங்கள். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு சம்மந்தமான ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் இந்த ஒரு வீடியோவை லைக் பண்ணிடுங்க. நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நமக்கு தேர்தல் வரக்கூடிய காரணத்தினால வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொங்கல் பரிசு வந்து ரொம்ப எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது தமிழக மக்களிடையே. அந்த எதிர்பார்ப்பை கண்டிப்பாக தமிழக அரசு பூர்த்தி செய்யும். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த வருடமும் இல்லாத அளவுக்கு இந்த வருடம் ரொக்க பணமும் பரிசு பொருளும் அதிகமாக இருக்க போகுது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வரக்கூடிய பொது தேர்தல் அப்படின்றது தான் வந்து சொல்ல முடியும். ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறப்பதற்கு இன்னும் மூணு நாட்கள் மட்டுமே உள்ளன. இந்த சூழலில் வரவிருக்கும் பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடுவதற்கு ஏதுவாக பரிசு தொகுப்பு வழங்குவதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. ஸோ பொங்கல் பரிசு தொகுப்பு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பார்த்தீங்கன்னா எந்த விதமான ரொக்க பணமும் வழங்கலை. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சயமாக உண்டு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ எவ்வளவு அப்படின்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்நிலையில் வரவிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கலில் நமக்கு என்னென்ன புதிய புதிய திட்டங்கள்லாம் அறிமுகப்படுத்த போகிறாங்க, முக்கியமாக இந்த பொங்கலுக்கு ரொக்க பணம் வழங்குவதற்கு அதிகமான வாய்ப்பு இருப்பதாக தகவல் வெளியாகிறது. இதன் பின்னணியில் சட்டமன்ற தேர்தல் கணக்கு இருப்பதை மறுப்ப மறுப்பதற்கில்லை. திமுக அரசு மக்கள் நல திட்டங்களால் பொதுமக்கள் பலரையும் பெரிதும் ஈர்த்திருந்தாலும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, தூய்மை பணியாளர்கள், இடைக்கலை ஆசிரியர்கள், செவிலியர்கள் போராட்டம் உள்ளிட்டவை ஆட்சியில் நமக்கு ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தியிருந்தாலும் இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு சம்பந்தமாக மிகப்பெரிய வரவேற்பை பெறப்போகிறது. கண்டிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கலில் நமக்கு இரண்டாயிரத்தி ஐநூறுரூபாயிலேருந்து மூவாயிரம் இல்லை வந்து மூவாயிரத்துலேருந்து நான்காயிரம் அந்த மாதிரி நமக்கு ரொக்க பணம் கொடுக்கப்படலாம் அப்படின்றத ஆலோசனை பண்ணிட்டு வராங்க. ஸோ எக்ஸாக்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு மூவாயிரத்துலேருந்து நான்காயிரம் ரூபாய் வந்து பொக் பொங்கல் பரிசு தொகுப்பாக நமக்கு கிடைக்க போகுது. இது வந்து எந்த வகையான ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கிடைக்க போகிறது, எந்த தேதிகளில் இதற்கான டோக்கனும் இதற்கான ரொக்க பணம் வந்து நம்ம கையில் எப்போ கிடைக்கும் அப்படி இருக்கிறத பார்க்கும். ஸோ கடைசி நேரமாக இதில் வந்து ஆலோசனை பண்ணிட்டு வராங்க. அதாவது மூவாயிரம் கொடுக்கலாமா இல்லை வந்து நான்காயிரம் கொடுக்கலாமா அப்படின்ற மாதிரி முன்னதாக ரேஷன் அட்டைதாரருக்கு ஐயாயிரம் வழங்கப்படணும் அப்படின்றத வந்து நிறைய பேர் வந்து சொல்லிட்டு வராங்க. ஸோ ஐயாயிரம் ரூபாய் அப்படின்றது ஒவ்வொரு ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் கொடுத்தாங்க அப்படின்னா மிகப்பெரிய நிதி சிக்கல் வந்து வரக்கூடிய காரணத்தினால மூவாயிரம் ரூபாய் வழங்குவதற்கு வாய்ப்பு இருப்பதாக வந்து நம்மளுடைய கோட்டை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ மூவாயிரம் மட்டும் இல்லாமல் பொங்கல் பரிசு தொகுப்பும் வந்து வழங்க போகிறாங்க. அதாவது மற்ற பொங்கலை காட்டிலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பொங்கலுக்கு அதிகமான பொருட்கள் வந்து வழங்க போகிறாங்க. இது வந்து எந்த தேதிகள்லேருந்து வழங்க போகிறாங்க அப்படின்னா ஜனவரி பத்து தேதிக்குள்ளாரையே உங்களுக்கு ரொக்க பணமும் பரிசு தொகுப்பு இரண்டுமே வந்து வழங்க போகிறாங்க. அதாவது அந்தந்த ரேஷன் கடைகளில் நீங்கள் போய் வாங்கிக்கலாம். அதே போல் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிக்கும் அவரவர்கள் வீட்டிற்கே வந்து பொங்கல் பரிசு தொகுப்பும் ரொக்க பணமும் கொடுக்க போகிறாங்க. சரி, ஓகே, இதற்கான டோக்கன் வந்து எந்த தேதிகள்லேருந்து வழங்க போகிறாங்க? ஸோ டோக்கன் விநியோகம் தான் முக்கியம். ஸோ டோக்கன் வாங்கினவங்களுக்கு மட்டும்தான் பொங்கல் பரிசு ரொக்க பணமும் கிடைக்கும். ஸோ டோக்கன் தேதியை பொறுத்தளவில் நமக்கு ஜனவரியிலேருந்து ஜனவரி தொடங்கி மூன்றாம் தேதிகளில், அதாவது வருகின்ற மூன்றாம் தேதிகளில் இருந்து வீடு வீடாக சென்று ரேஷன் கடை ஊழியர்கள் வந்து டோக்கன் வந்து வழங்க போகிறாங்க. நம்ம போய் வாங்கணும் அப்படின்ற அவசியமே இல்லை, அவங்களே வந்து நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. ஸோ டோக்கன் வாங்கக்கூடிய நேரத்தில் கண்டிப்பாக அந்த வீட்டில் உள்ளவர்கள், முக்கியமாக இந்த குடும்ப தலைவர்கள் வீட்டில் இருக்கணும். ஸோ அவங்கக்கிட்ட தான் இந்த டோக்கன் வந்து கொடுப்பாங்க. ஸோ டோக்கன் இருக்கிறவங்க மட்டும்தான் ரொக்க பணமும் உங்களோட பரிசு பொருட்களும் வாங்க முடியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் கரும்பு, அதுக்கப்புறம் வேட்டி சேலை, இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பொங்கல் பரிசு தொகுப்பாக வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எதிர்பார்த்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விடுபட்ட பெண்களுக்கும் மற்றும் மகளிர் உரிமை தொகை வந்து நமக்கு பன்னிரெண்டு தேதிகளுக்குள்ளே வரப்போகுது. அதாவது ஜனவரி பொங்கலுக்குள்ளாரையே மகளிர் உரிமை தொகை வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா பொங்கல் வரக்கூடிய காரணத்தில் எப்படி தீபாவளிக்கு நமக்கு முன்னாடியே வந்ததோ அதே மாதிரி பொங்கலுக்கும் நமக்கு மகளிர் உரிமை தொகை முன்னதாகவே நம்மளுடைய அக்கௌண்ட்டில் விழுந்துடும். ஸோ இந்த மகளிர் உரிமை தொகை சம்மந்தமான பொங்கல் பரிசு தொ தொகுப்பு சம்மந்தமான ரெகுலர் அப்டேட் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.